இது இந்தியாவில் ஃபஸ்ட்டு எலக்ட்ரிக் லாரி, டம்மர் லாரிங்க. மைன்ஸுக்குன்னு தயாரிக்கப்பட்ட வண்டி. இந்த வண்டி பார்த்திங்கன்னா ஒரு டிரைவருக்கு வண்டி ஓட்டுற ஒரு Feeling இருக்காது, கார் ஓட்டுற ஒரு Feeling தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா டிரைவருக்கு சேஃப்டியில் எல்லா ஃபீச்சரும் கொடுத்துருக்காங்க. A C, driver seat adjustment, steering adjustment எல்லாமே அட்வான்ஸ் மாடலில் வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டபுள் டியூட்டி கண்டினியூவாக பார்த்தா கூட டயர்டு வராது. அதுவும் நம்ம ஊரில் தயாரிக்கிற வண்டி, கோயம்புத்தூரில் தயாரிக்கிற வண்டி, அதனால் தனி பெருமை.
இது எவ்வளோ லோடு போக முடியும், எவ்வளோ லோடு கொண்டு வர முடியும் இதில்?
சார் நாற்பத்தஞ்சு டன் வரைக்கும் போட்டு போகலாம்.
வேறு என்னென்ன சேஃப்டி இருக்குது? எத்தனை டயர் வண்டி இது?
சேஃப்டி பன்னெண்டு வீல் வண்டிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சேஃப்டி பார்த்திங்கன்னா லித்தியம் ஐரன் பேட்ரி, உங்களுக்கு வந்து கூலண்ட் ஆயில் சர்க்குலேஷன் இருக்குது. அதாவது பேட்ரி டெம்பரேச்சர் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக கூல் பண்ணுறதுக்கு அந்த வசதியெலாம் இருக்குங்க.
வேறு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது இதில்? வந்து ஒரு டைம் சார்ஜ் போட்டால் எவ்வளோ தூரம் போகும்?
சார் ஒரு மணி நேரம் சார்ஜ் போட்டிங்கன்னா ஒரு கல்குவாரிக்கு வந்து பத்து மணி நேரம், மேக்ஸிமம் ஒரு எட்டு ஹவர் இல்லை பத்து ஹவருக்கு கண்டிப்பாக ஓடுங்க. டவுனில் இறங்கும்போது ஆட்டோ ரீசார்ஜ், அதாவது பார்த்திங்கன்னா முப்பது பர்சன்ட் ஆட்டோ ரீசார்ஜ் ஆகுங்க டவுனில் இறங்கும் போதுங்க.
டவுனில் இறங்கும். வேறு என்னென்ன ஃபீச்சர் இருக்குது இந்த வண்டியில்?
நீங்கள் டவுனில் இறங்கும்போது சென்சார் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா டிரைவர் தூங்குனாலோ இல்லை ரோட்டை கவனிக்காம வண்டி ஓட்டினாலோ இல்லை ஃபோன் பேசினாலோ ஸ்மோக் பண்ணாலோ எல்லாமே உங்களுக்கு சிக்னல் கொடுத்துருங்க வண்டி.
சென்சார் பேஸில் எல்லாம் என்னென்ன இருக்குது? எத்தனை பேர் ஃப்ரண்ட்டில் உட்காரலாம்? இது எவ்வளோ
சார் லெஃப்டில் ஒரு ஆள், ரைட்டில் ஒரு ஆள் உட்காரலாம். பர்த்து பார்த்தீங்கன்னா தாராளமாக ரெண்டு பேர் படுத்து தூங்குற அளவுக்கு அந்த ஃபெசிலிட்டி, டிரைவர் ஓய்வு எடுக்கிற அளவுக்கு இருக்குங்க.
எவ்வளோ ஸ்பீடு போகும்? கிலோமீட்டர் ஸ்பீடு போகும்?
இப்போ மைன்ஸ் வெஹிக்கிள்னால நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடு தான் சார், நாற்பது தான் போகுங்க.
ஆ, ஃபுல்லு ஆ, எவ்வளோ?
இந்த மைன்ஸ் மைன்ஸுக்கு நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடே போதுமானதுங்க.
ஆ, இங்கே எவ்வளோ வெஹிக்கிள்ஸ் இதுவரை சேல் பண்ணியிருக்கீங்க? எங்கெங்கே ஆர்டர் போயிருக்கு உங்களுக்கு?
சார் நூற்றம்பது வண்டி பக்கம் சேல்ஸ் ஆகிருக்குங்க. பார்த்தீங்கன்னா கேசிசிஎல் ஒரிசா, அப்புறம் இது John mines, iron mines, coal mines, இல்லை லைம் ஸ்டோனு, சிமெண்ட் கம்பெனிக்கெல்லாம் சேல்ஸ் ஆகிருக்குங்க சார்.
இதில் வேறு என்னென்ன ஃபீச்சர் இருக்குது? எலக்ட்ரிக்கலில் போட்டிருக்கீங்க மற்ற
சார் நீங்கள் டீசல் காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் அடிக்கிறீங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் வந்து உங்களுக்கு மூவாயிரம் தான், மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கரண்ட் பில் வருங்க. இதே வந்து பத்து வீல் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா ஆயிரத்தி முந்நூறுரூவா அந்த மாதிரி தான் கரண்ட் பில் வருங்க.
இது வந்து ஆர்டர் பேஸில் பண்ணுவீங்களா இல்லை எப்படி நீங்கள்?
இல்லை ஆல்ரெடி வண்டி ரெடி பண்ணி வச்சுருங்க சார். இப்போ சப்போஸ் மறுபடியும் எக்ஸ்ட்ரா வேணும் ஆர்டர் கொடுத்தா உடனே ஒரு வாரத்தில் ரெடி பண்ணி கொடுத்துருவோங்க.
ஒரு வாரத்தில்.
ஒரு வாரத்தில்
இப்போ நீங்கள் வந்து ஃபாரினுக்கெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கீங்களா? இந்த வெஹிக்கிள் இங்கேருந்து போயிருக்கு ஃபாரினுக்கெல்லாம்?
சார். இப்போ வந்து பார்த்துட்டு இருக்காங்க சார். இந்த ஆர்டர் வந்து அப்போ எக்ஸ்போர்ட் ஆகுங்க சார்.
ஓகே, வேறு ஏதாவது சொல்லாமல் இருக்கீங்களா? Okay, thank you.
Okay sir. இப்போ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெய்லர் ஜீப்பு போட்டிருக்குங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது கிலோமீட்டர் போகும் ரோட்டில். அது வந்து பார்த்தீங்கன்னா தனியாக இப்போ ஜீப்பு கழட்டிட்டு தனியாக ஓட்டிக்கலாம். நீங்கள் பின்னாடி எதாவது வேறு இப்போ அது டிப்பர் டைப்பு தான். அது இப்போ அட்வான்ஸ் மாடலுங்க.
ரோட்டில் அது எவ்வளோ டன்னு போகும்?
ரோட்டில் அலௌட் இருக்குது, ரோடு பர்மிஷன். அது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது டன் போடலாம் சார்.
இந்த வெஹிக்கிளோட டன் வெயிட்டேஜ் டன் எவ்வளோ இருக்கும் வெஹிக்கிள்?
சார், இந்த வண்டியோடது இருபத்தி மூணு டன் வருதுங்க. அதே மாதிரி பத்து வீல் வண்டி பதினேழு டன் வருங்க.
இதோட மெயின்டெனன்ஸ் எப்படி இருக்கும்?
ஜீரோ மெயின்டெனன்ஸ் சார், மெயின்டெனன்ஸே இல்லைங்க, ஜீரோ மெயின்டெனன்ஸ். நீங்கள் டீசல் வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெகுலராக ஒரு ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடுச்சுன்னா உங்களுக்கு கிளச்சு பிரேக்கு எல்லாம் இது வருங்க. இது வந்து எல்லாமே அட்வான்ஸ் மாடல்னால எந்த ஒரு ஜீரோ மெயின்டெனன்ஸ் தான்
இந்தியாவில் வேறு யாரும் பேட்டரி வெஹிக்கிள் போட்டிருக்காங்களா?
சார்.
இது
தமிழ்நாட்டுக்குள்ளே நாற்பத்தி மூணு வண்டி சேல்ஸ் ஆகிருக்கு சார்.
நீங்கள் தான் பேட்டரி வெஹிக்கிள். பேட்டரி லாரி இது வரைக்கும் யாரும் இது மாதிரி போடலையா?
ஆமாம் சார், நம்ம தான் தயாரிக்க. இல்லைங்க இல்லைங்க, இந்தியாவில் நம்பர் ஒன் நம்ம தான் தயாரிச்சிருக்கோம்.
Thank you sir.
Okay sir.